K Neduvayal ஊராட்சியின் வரவு செலவு கணக்குகளை வெளிப்படையாக பொதுமக்கள் அறியும் வகையில் துண்டு பிரசுரங்களாக வழங்கி ஊராட்சி மன்ற தலைவர் அசத்தியுள்ளார். அவருக்கு பொதுமக்களிடமிருந்து பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. pudukottai மாவட்டம் பொன்னமராவதி அருகே சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த K Neduvayal ஊராட்சியின் தலைவராக பதவி வகிப்பவர் சரவணன். அவர் தேர்தலில் நிற்கும் போதே வரவு செலவு கணக்குகளை வெளிப்படையாக தெரிவிப்பேன் என்றும் லஞ்சமற்ற ஊராட்சியை உருவாக்குவேன் என தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தார். அந்த வகையில் சரவணன் பதவியேற்ற காலம் முதல் ஊராட்சியின் வரவு செலவு கணக்குகளை பொதுமக்கள் வெளிப்படையாக தெரியும் வகையில் துண்டு பிரசுரங்களாக அச்சடித்து வீடுகள் மற்றும் கடைகளில் வழங்குவதும், அதில் ஏதேனும் பொதுமக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அந்த சந்தேகங்களை தெளிவுபடுத்தி ஊராட்சியை வெளிப்படையாக ஊழல் லஞ்சமில்லாமல் நடத்தி வருகிறார். அந்த வகையில் 2023ஆம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை K Neduvayal ஊராட்சியின் முந்தைய இருப்பு சுமார் 5.5 லட்சம் ரூபாய், வரவு சுமார் 12 லட்சம் ரூபாய், செலவு சுமார் 16 லட்சம் ரூபாய், தற்போதைய இருப்பு சுமார் 1,92,000 ரூபாய் என தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் வரவு செலவு கணக்குகளை வழங்கும் நிகழ்வை திருப்பத்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆத்மநாதன் தொடங்கி வைத்தார். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு இந்திய தேசிய கொடியின் வண்ணத்தை அடித்ததற்கும் வெளிப்படையாக ஊராட்சியின் வரவு செலவு கணக்குகளை காண்பித்ததற்கும் ஊராட்சி மன்ற தலைவர் சரவணனுக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். வெள்ளையங்குடிப்பட்டி, காயாம்பட்டி, மேலாந்தெரு உள்ளிட்ட கிராம மக்களுக்கு வரவு செலவு கணக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டதோடு லஞ்சம் ஊழலற்ற வெளிப்படையான நிர்வாகத்தை நடத்தி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் சரவணனுக்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.